பெருந்தன்மைக்காரர்களுக்கு கடும் தண்டனை தருவது முறையா? பெருந்தன்மைக்காரர்களுக்கு பெரும் தண்டனை தருவது முறையா? உணவு கொடுத்து உதவி செய்வோருக்கு சிறையா? பெருந்தன்மைக்காரர்களுக்கு கடும் தண்டனை தருவது முறையா? உணவு கொடுத்து உதவி செய்வோருக்கு சிறையா? கண்ணியமாய் வாழ்ந்து புண்ணியம் செய்வது தவறா? கண்ணியமாய் வாழ்ந்து புண்ணியம் செய்வது தவறா? இல்லை, இது அருள் கன்னியர் செய்யும் புண்ணிய பணியை தடை செய்யும் தடுப்பு சுவரா? யாராயிருந்தாலும் கதிரவனை கையால் மறைக்க முடியுமா? யாராயிருந்தாலும் கதிரவனை கையால் மறைக்க முடியுமா? பொய்யை வைத்து நம் பையை நிரப்ப முடியுமா? அருள் கன்னியர் செய்யும் புண்ணிய செயலை தடுக்க முடியாது. அருள் கன்னியர் செய்யும் புண்ணிய செயலை தடுக்க முடியாது. அவர்களைப் போல கல்வி செல்வத்தை யாராலும் கொடுக்கவும் முடியாது. அருள் கன்னியர் செய்யும் புண்ணிய செயலை தடுக்க முடியாது. அவர்களைப் போல கல்வி செல்வத்தை யாராலும் கொடுக்கவும் முடியாது. விடுப்பு எடுக்காமல் உழைப்பது திருவுடை அணிந்தவர்களின் செயல். விடுப்பு எடுக்காமல் உழைப்பது திரு உடை அணிந்தவர்களின் செயல். அவர்களை அதிகாரத்தில் இருப்பவர்கள் பரிகாரம் செய்வது இழிவான செயல். விடுப்பு எடுக்காமல் உழைப்பது திரு உடை அணிந்தவர்களின் செயல். அவர்களை அதிகாரத்தில் இருப்பவர்கள் பரிகாசம் செய்வது இழிவான செயல். அருள் சகோதரி வந்தனா பிரான்சிஸும் அருள் சகோதரி பிரீத்தி மேரியும் புனிதராவது உறுதி. அருள் சகோதரி வந்தனா பிரான்சிஸும் அருள் சகோதரி பிரீத்தி மேரியும் புனிதராவது உறுதி. இந்த அருள் சகோதரிகளை பூமியில் வாழும் புனிதர்களாக்கிவிட்டது இயேசுவின் குருதி. இந்த அருள் சகோதரிகள் தூய பவுலைப் போல புகழ் பெற்றார் இன்று. இந்த அருள் சகோதரிகள் தூய பவுலைப் போல புகழ் பெற்றார் இன்று. தூய பவுலும் இந்த அருள் சகோதரியைப் போலதான் சிறையில் இருந்தார் அன்று. இந்த அலகைகள் செய்யும் கொடுமைகள் கிறிஸ்தவத்துக்கு புதிதல்ல. இந்த அலகைகள் செய்யும் கொடுமைகள் கிறிஸ்தவத்திற்கு புதிதல்ல. அலகைகளின் அடிமைகளே, உங்கள் யாராலும் முடியாது கிறிஸ்துவை வெல்ல. இந்த அலகைகள் செய்யும் கொடுமைகள் கிறிஸ்தவத்துக்கு புதிதல்ல. அலகைகளின் அடிமைகளே, உங்கள் யாராலும் முடியாது கிறிஸ்துவை வெல்ல. இந்த அப்பாவி அருள் கண்ணீரை துன்புறுத்துவது, இந்த அப்பாவி அருள் கண்ணீரை துன்புறுத்துவது இயேசுவை அவமானப்படுத்துவதற்கு ஒப்பான பாவம்.
இந்த அப்பாவி அருள் கன்னியர்களை துன்புறுத்துவது இயேசுவை அவமானப்படுத்துவதற்கு ஒப்பான பாவம். இந்த சத்தீஸ்கரித்தான் இருக்கிறது அந்த ஏதேன் தோட்டத்தில் ஏவாளை ஏமாற்றிய சோதி சர்மா என்ற பறவை நாகம் என்று சத்தீஸ்கரில் தான் இருக்கிறது. அன்று ஏதோன் தோட்டத்தில் ஏவாளை ஏமாற்றிய சோதி சர்மா என்ற பறவை நாகம். அப்பாவிகளை அளவைப்பவர்கள் ஆட்சி, அப்பாவிகள் அளவைப்பவர் ஆட்சியை ஆண்டவர் விழ வைப்பார். அப்பாவியை அளவைப்பவர்கள் ஆட்சியை ஆண்டவர் விழ வைப்பார். இந்த அதிகாரத்தில் இருக்கும் சதிகாரர்களை அவர் தம்மை தொழ வைப்பார். அப்பாவிகளை அளவைப்பவர்கள் ஆட்சியை ஆண்டவர் விழ வைப்பார். இந்த அதிகாரத்தில் இருக்கும் சதிகாரர்களை அவர் தம்மை தொழ வைப்பார். இன்று அதிகாரத்தில் இருக்கும் சதிகாரர்களுக்கு அவர்கள் கண்ணீர்களை கண்டதும் அச்சம். இன்று அதிகாரத்தில் இருக்கும் சதிகாரர்களுக்கு அவர்கள் கண்ணீர்களை கண்டதும் அச்சம். சத்தீஸ்கரில் உள்ள சதிகார அதிகாரிகள் அலகை போட்ட எச்சம். இன்று அதிகாரத்தில் இருக்கும் சதிகாரர்களுக்கு அவர்கள் கண்ணீர்களை கண்டதும் அச்சம். சத்தீஸ்கரில் உள்ள சதிகார அதிகாரிகள் அலகை போட்ட எச்சம். இந்த அருள் கன்னியர் இருவருக்கும் தவம் செய்யும் முகம். இந்த அருள் கன்னியர் இருவருக்கும் தவம் செய்யும் முகம். துர்கா ரயில் நிலையத்தில் ஜெபம் செய்தது அவர்களின் அகம். இந்த அருள் கன்னியர் இருவருக்கும் தவம் செய்யும் முகம். துர்கா ரயில் நிலையத்தில் ஜெபம் செய்தது அவர்களின் அகம். இந்த அருள் சகோதரிகள் முகம் மலர் போன்ற மென்மை. இந்த அருள் சகோதரிகள் முகம் மலர் போன்ற மென்மை. இந்த அருள் சகோதரிகள் இருவரும் மனித தெய்வம் என்பது உண்மை. இந்த அருள் சகோதரிகளின் முகம் மலர் போன்ற மென்மை. இந்த அருள் சகோதரிகள் இருவரும் மனித தெய்வம் என்பது உண்மை.